அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்கள்லாம் இவங்க இருக்காங்க இவங்க பொதுவாகவே துருதுருன்னு இருப்பாங்க அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடுலாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க இப்பேற்பட்ட நற்குணங்களை கொண்ட அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா என்னம்மா நீங்க வேற நலமா இருக்கீங்களான்னு எங்களை பார்த்து கேட்குறீங்களே இருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா கூட பரவாயில்ல எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் பிரச்சனைக்கும் நாங்க வாழ்றதே பெரிய விஷயம் நாங்க இங்கமா சந்தோஷமா இருக்க போறோம் நிம்மதியா இருக்க போறோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு படிப்படியா கிடைக்கப் போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசை கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக வெற்றிகரமா முடிய போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க ராசி மண்டலத்துல மண்டலத்தில் ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க கன்னி ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நம்மளோட கன்னி ராசியில் பிறந்தவங்க நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கடகம் மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கிறாங்க கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கிறதையே விரும்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சூழ்ந்திருக்கிறவங்களா உயர்த்தக்கூடிய உயர்ந்த எண்ணம் கிட்ட இருக்குதுங்க தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு நெருங்கிய ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுனா ஓடி போய் போய் உதவி செய்வாங்க இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டாங்க ஏன்னா அதை நம்மால நிறைவேற்ற முடியாதுங்க மாறாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தின் போக்குக்கு ஏற்ப மறக்கூடிய உறுதிமொழிகளை ஏற்றுக்கொள்ளுங்க ஜனவரி மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன தேவை அப்படிங்கிறத நடைமுறை ரீதியாக சிந்தியுங்க மாறுகிறேன் திருந்துகிறேன் போன்ற உறுதிமொழிகளை எடுக்க வேண்டாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் என்ன நடத்த வேண்டும் என்று திட்டமிடுங்க அதற்காக முயற்சி செய்யுங்க பைக் வாங்க வேண்டும் நீட் தேர்வில் பாஸ் பண்ணனும் கார் வாங்கணும் திருமணமாகணும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் நான் மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க அன்பை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க கடனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க பாதுகாப்பை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க பாசத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்குங்க இது ஒரு ஐந்து வருட திட்டம் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணணுங்க ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒரு அடிப்படை ஆண்டாக வைத்து கொள்ளுங்க கண்டக சனி அஷ்டம சனி அப்படின்னு பயப்பட வேண்டாங்க கடினமாக உழைத்தா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் கன்னி ராசிக்காரங்க தன்னை நம்பக்கூடாது உங்களை இந்த உலகத்துக்கு யார் அறிமுகப்படுத்தினாங்களோ அவர்களை நம்புங்க குருவை நேசிக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு இந்த வருடம் அமைய போகுது குரு மந்திரம் எல்லா கதவுகளையும் திறக்குங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க இரத்த சொந்தங்களிட்ட ரொம்ப கவனமாயிருங்க காலையில் ஆறு மணிக்கு போன் அடித்து ஏன் வரவில்லை என்று கேபாங்க உறவுகளுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க இந்த வருஷத்துல உறவுகளை கொஞ்சம் தள்ளி வைங்க பண விஷயங்கள் கடனடைக்க பண வரவுகள் அதிகரிக்கும் ஜூன் மாசத்துக்கு பிறகு நல்ல பண வரவு இருக்கு கெட்ட நட்பு வேண்டாங்க நட்பை ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க ராசிக்காரங்க ஹனுமான் வழிபாடு செய்யறது சிறப்புங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க கோட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாம் வெளியில போயிடும் திடீர் வெளிநாடு பயணங்கள் ஏற்படும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும் வாகனத்தை செக் பண்ணி வச்சுக்கோங்க இது ராசிக்கு சவால் விடக்கூடிய வருஷமா இருக்குது இந்த வருஷத்தை விடக்கூடாதுங்க ஸ்மார்ட்டா பயன்படுத்துறது தாங்க உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது பெருமாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க நாராயணரை வழிபாடு பண்ணுங்க நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க அரசியல் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய அரசியல்ல உங்களுடைய பதவியை தக்க வச்சு கொள்றதுக்காக நீங்க உண்மையா உழைச்சா மட்டும்தாங்க உங்களுடைய பதவியை தக்க வச்சு கொள்ள முடியும் இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி போறாங்க உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகிறாங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய ராசிக்காரங்க வேலை பேச்சு பொறுப்பு எல்லாமே மிக கவனமா செய்வாங்க வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் ஒரு திட்டம் வைத்தே நடப்பாங்க கொடுத்த வேலையை முழுமையாக செய்து முடிப்பாங்க யார்கிட்டையும் பொய்யாக நடக்காமல் நேர்மையாக இருப்பாங்க சைலண்டா இருந்தாலும் உள்ளுக்குள்ளே மிகவும் கேரிங்காக இருப்பாங்க உணர்ச்சியை விட லாஜிக்கை பயன்படுத்துவாங்க சூழல் வீடு உடை நீட் கிளீனாக வச்சுருப்பாங்க தகுந்த இடத்துல மட்டும் பேசுவாங்க ஆனால் பேசுனா வைஸ் பேசுவாங்க செலவை கணக்கிட்டு செய்வாங்க யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நடந்துக்க முயற்சி பண்ணுவாங்க நம்மளோட கண்ணி ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா நம்மளோட கண்ணி ராசிக்காரங்க இருப்பாங்க இவங்க இந்த காலகட்டத்தில் புதுசா நிலை வாங்க போறாங்க வீடு கட்ட போறாங்க நகை நட்டெல்லாம் வாங்க போறாங்க நம்மளோட கண்ணி ராசிக்காரங்க குடும்பம் வேலை உறவு எதிலும் கடமையை முதல்ல வைப்பாங்க வாழ்க்கைய திட்டமிட்டு நடத்துவாங்க வீடு வேலையில நீட்டா பர்பெக்டா வச்சிருவாங்க வெளியில சாப்டா தெரிவாங்க ஆனா உள்ளுக்குள்ள வள்ளுமையான மனசுக்கு சொந்தக்காரங்களெலாம் இவங்க இருப்பாங்க யாரையும் கஷ்டப்பட விட மாட்டாங்க போலித்தனா இவங்களுக்கு இப்படி பிடிக்கவே பிடிக்காது உண்மையானவங்க நம்பிக்கையானவங்கெல்லாம் இவங்க இருப்பாங்க உணர்ச்சியை காட்டிலும் லாஜிக்காக இவங்க நினைப்பாங்க எல்லோர்கிட்டையும் மனம் விட்டு பேசுவாங்க அழுது காட்ட மாட்டாங்க அமைதியா இருந்து அனைத்து நிலைகளையும் கடந்து செல்வக்கூடியவங்கள்லாம் இவங்க இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்திவை வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லு சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சி போயிருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்